பிரான்சில் வங்கி அட்டை எண், காலாவதி திகதி மற்றும் பாதுகாப்பு குறியீடு ஆகியவற்றை மறைக்கும் வகையில் புதிய மாற்றம் செய்யப்படவுள்ளது. நாட்டில் இணைய மற்றும் வங்கி அட்டை மோசடிகள் அதிகரித்துள்ள நிலையில் அதனை பாதுகாக்கும் வகையில் இந்த நடைமுறை மேற்கொள்ளப்படவுள்ளது. சமீபத்தில் வழங்கப்பட்ட சில அட்டைகளில் ஏற்கனவே முன் பொறிக்கப்பட்ட எண்கள் இல்லை, அவை பின்புறத்தில் உள்ளன. அடுத்த 6 ஆண்டுகளில் அனைத்து எண்களும் மறைக்கப்பட்ட நிலையில் அட்டை உரிமையாளரின் பெயர் மட்டுமே தெரியும். இந்த மாற்றம் சிபி, விசா மற்றும் மாஸ்டர் கார்டு கட்டண வலையமைப்பிற்கு பொருந்தும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மாற்றம் பாதுகாப்பை மேம்படுத்துவதையும் ஆன்லைன் கொடுக்கல் வாங்கல்களை எளிதாக்குவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. அட்டையின் புதிய நடைமுறையின் கீழ் வாங்குதல்களை உறுதிப்படுத்த எந்த எண்களையும் உள்ளிட வேண்டியதில்லை. அதற்கு பதிலாக உங்கள் அட்டையுடன் இணைக்கப்பட்ட மின்னஞ்சல் முகவரி அல்லது தொலைபேசி எண்ணை உள்ளிட்டால் போதுமானதாகும். அதன் பிறகு வங்கியின் கையடக்க தொலைபேசி செயலியின் அறிவிப்பை பெறுவார்கள். கைரேகைகள் அல்லது முக அங்கீகாரத்தை பயன்படுத்தி பரிவர்த்தனையை சரிபார்க்க வேண்டும். புதிய அமைப்பு பலவிதமான பாதுகாப்பு நன்மைகளையும் உறுதியளிக்கிறது. எண்கள் அல்லது பாதுகாப்பு குறியீடுகளை காட்டாமல் அட்டைகள் ஊடுருவல் செய்யப்படவோ, குறுக்கிடப்படவோ அல்லது நகலெடுக்கவோ வாய்ப்பு குறைவாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.